இன்னைக்கு நாம் பார்க்க போகிற கதை காதல்காரா பாகம் 4. வாங்க கதைக்குள்ளே போவோம். ஏற்கனவே ஜனனி பேசியது நேத்ராவின் காதல் கொண்ட மனதை குழப்பி இருக்க, அவளை இன்னும் குழப்பம் விதமாக ஹோட்டலுக்குள் நுழையும் போது கேக்கும் கையுமாக கிச்சனிலிருந்து வெளிவந்தான் விகாஸ். ஒருவேளை ஜனனி கூறியது போல தன்னோட காதலை உணர்ந்து கொண்டுதான் பிறந்த நாள் அதுவுமாக தன்னை பார்க்க வேண்டுமென அழைத்திருக்கிறான் என்று ஆர்வம் பொங்க அவனை நோக்கி ஓடினாள் நேத்ரா. கை கட்டும் தூரத்தில் அவனை பார்க்கும் போதுதான் அவன் தாங்கி இருக்கும் கேக் தனக்கானதல்ல என்று உணர்ந்தாள். தாமதமாக உணர்ந்ததன் பயனாக விகாஸ் கையிலிருந்த கேக்கை நசுக்கி கொண்டு அவன் மீது மோதி நிற்க, ஏங்க அந்த பொண்ணுக்கு என்னங்க பிரச்சனை, கேக்கு போட்டு இப்படி நசுக்கிடுச்சு என்று கோபமான குரல் கேட்டு உணர்வு பெற்றவள் பால்கனி டேபிளில் தன் கணவனிடம் பேசிக்கொண்டிருக்கும் பெண்ணை நோக்கி மன்னிப்பு கோரும் விதமாக பார்த்தாள். கணவன் மனைவி இருவருமே சற்று அப்செட் ஆகியிருப்பதை கவனித்த விகாஸ் எதிர்பாராமல் நடந்துவிட்டதென விளக்கி அவர்களிடம் மன்னிப்பு தெரிவித்து அவர்களுக்கான உணவை பரிமாறிவிட்டு வர, தன் மனைவிக்காக ஆசையாக வாங்கி விகாஸிடம் கொடுத்து வைத்திருந்த செயினை எடுத்து தன் மனைவிக்கு மாட்டிவிட்டு கொண்டிருக்கும் கணவனை பார்க்கும்போதுதான் நேத்ராவிற்கு தன் தவறு புரிந்தது. அடச்ச, இந்த கப்பலுக்காகத்தான் செயினை வாங்கி வச்சிருந்தானா, நான் என்னென்னமோ நினச்சிட்டேனே என்று உள்ளுக்குள் நொந்து கொண்டவள், தேவையில்லாம நீ மன்னிப்பு கேட்க வேண்டியதாயிடுச்சுல, I'm sorry Vikas, and அவங்க சர்ப்ரைஸையும் சேர்த்து கெடுத்துட்டேன், அதனால உனக்கு தான் இப்போ பிரச்சனை. தன் மீது பூசியிருக்கும் கேக்கை டிஷ்யூ பேப்பரால் துடைத்து கொண்டே நேத்ரா கூற, மீதமிருந்த டிஷ்யூ பேப்பரை எடுத்துக்கொண்டு அவள் எதிரில் வந்து நின்றபடி தன் ஆடையில் ஒட்டியிருந்த கேக்கை வடித்தெடுக்க ஆரம்பித்தவன், ஹே அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க என்னோட ரெகுலர் கஸ்டமர் தான், அதான் இந்த சர்ப்ரைஸ் ஈவெண்ட்டுக்கே ஒத்துக்கிட்டேன். இப்போ நடந்த தப்புக்காக அவங்க ஆர்டர் பண்ண ஃபுட்டெல்லாம் ஃப்ரீன்னு சொல்லிட்டேன். ஸோ அந்த கப்புள்ஸ் இப்போ ஓகே தான், நீ தேவையில்லாமல் ஃபீல் பண்ணாத என்று புன்னகைத்து கொண்டே கூறியவன் அவனுக்காக தயாரித்து இருந்த உணவை அடுப்பில் வைத்திருந்ததை அப்போதான் உணர்ந்து அடுப்பை நோக்கி அவசரமாக போக, எனிவே சாரி, நீ பிஸியாக இருக்குன்னு நினைக்கிறேன், ஸோ இன்னொரு நாள் பார்க்கலாம், இப்போ வீட்டுக்கு கிளம்புறேன் என்றாள் நேத்ரா. ஹோட்டலுக்குள் வந்ததிலிருந்து எதுவுமே சரியில்லை, யாரோ ஒருவனுக்காக பரிசை பார்த்து ஏமாந்து போனோமோ என்று நினைத்தவள் அவனிடம் கூறிக்கொண்டே கிச்சனை விட்டு வெளியேற, ஹே நேத்ரா வெயிட் அ செகண்ட் என்று பாய்ந்து கொண்டு வந்தவன் அங்கே ரேக்கில் மறைத்து வைத்திருந்த என்வல்ப்பை எடுத்து அவள் கையில் திணித்து ஹாப்பி பர்த்டே நேத்ரா என்று சிரித்து கொண்டே வாழ்த்து கூறினான். தன் கையில் திணிக்கப்பட்டிருந்த என்வலப்பையும் அவனையும் மாறி மாறி பார்த்தவள் அவனிடம் விடைபெற்று பேருந்து நிறுத்தம் வந்து சேர்ந்தாள். பேருந்து நிறுத்தமே வெறிச்சோடி போயிருக்க அங்கே இருந்த சீட்டில் அமர்ந்தபடி அவன் கொடுத்த கிஃப்டை கையில் எடுத்து திருப்பி பார்க்க என்வலப்பை திறக்கும் இடத்தில் அவன் கைப்பட எழுதியிருந்த ஹாப்பி பர்த்டே my print என்ற வாசகம் கண்ணில் பட்டது. உனக்கு பிடிச்ச சிங்கரோட கான்செப்டுக்கான டிக்கெட் தான் உள்ளே இருக்குது. எவ்வளவு கஷ்டப்பட்டு வாங்கியிருக்கேன் தெரியுமா? அதனால் தயவு செஞ்சு ஜனனியோட போகாமல் உன் மனசுக்கு பிடிச்ச பையனோட போக பாரு. கிஃப்டை கையில் கொடுக்கும் போது விகாஸ் கூறியது நினைவிற்கு வர, எனக்கு உண்மையாவே என்ன பிடிக்குன்னு உனக்கு தெரியவே இல்லை விகாஸ். அமைதியாக கண்களை மூடி சாய்வாக அமர்ந்து கொண்டு கண்ணீரோடு சேர்ந்து பெருமூச்சொன்றை வெளியேற்றினாள். அடுத்ததாக ஆதியும் நலனையும் தாத்தா பார்த்து, நல்லா இருக்குடா, ரொம்ப நல்லா இருக்கு. ஃபாரின்லேருந்து வந்ததும் வராததுமா இந்த இன்ஸ்டன்ட் ஃபுட் கருமத்தை இப்படி ரசித்து ருசித்து தின்ப, வீட்டுக்கு வந்து விருந்து சாப்பிடுவீங்களா? அதை விட்டுட்டு இதை போய் சப்பு கொட்டி தின்னுட்டு இருக்கீங்க. ஃபுல் ஹேண்ட் ஷர்ட்டை அழகாக மடித்துவிட்டு ஸ்பூனும் கையுமாக டேபிள் முழுவதும் பராத்தி வைக்கப்பட்டிருந்த உணவை அருகருகே நின்று கொண்டு ஒவ்வொன்றாக ருசி பார்த்து கொண்டிருக்கும் ஆதியையும் நிலனையும் அருணாச்சலம் தன்னால் முடிந்த மட்டும் திட்டி தீர்க்க, அதற்கு மேல் சாப்பிடலாமா வேண்டாமா என்ற சிந்தனையில் ஸ்பூனை வாயில் வைத்தபடி நிலன் தேமே என முழித்து கொண்டிருந்தான். அவர் பாட்டுக்கு திட்டிக் கொண்டிருக்க ஆதி பாட்டுக்கு உணவை உண்டு கொண்டிருப்பதையும் கண்டவர், ஏண்டா உனக்கு தான் நம்ம ஊர் சமையல் முதற்கொண்டு வெளிநாட்டு சமையல் வரைக்கும் செய்ய தெரியும்ல, அப்புறம் ஏண்டா இதை சாப்பிட்ருக்க? நீயே யோசிச்சு பாரு, டின்னர் டைமில் உன் ஒய்ஃபோட சேர்ந்து உட்கார்ந்து வீட்டில் சமைச்ச சாப்பாட்டை சாப்பிட்டா எவ்வளோ நல்லா இருக்கும் என்று நைஸாக பேசி காரியம் சாதிக்க முயன்று கொண்டிருந்தார் பெரியவர். அதுக்காக மட்டும் என்னால் கல்யாணம் பண்ணிக்க முடியாது தாத்தா. உணவை கொறிப்பதை நிறுத்திவிட்டு அவருக்கு பதிலளித்தான் ஆதி. சரிடா, அமெரிக்காவில் பொண்ணுங்க எல்லாம் ரொம்ப மாடர்னாக அழகாக இருப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அங்கே யார் கூடாச்சும் டேட்டிங் அது இதுன்னு சுற்றி இருந்தா சொல்லு. உன் தாத்தா ரொம்ப ஓப்பன் மைண்டு, அதெல்லாம் தப்பாக நினைக்க மாட்டேன். உனக்கு பிடிச்சிருந்தா மட்டும் போதும், எந்த ஊர் பொண்ணாக இருந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை ராஜா. எனக்கு அதுக்கெல்லாம் டைம் இல்லை. அங்கேயும் வேலையில தான் பிஸியாக இருந்தேன், இங்கேயும் நான் பார்க்க வேண்டிய வேலை நிறையவே இருக்கு. கரெக்ட், எனக்கு உன்னை பற்றி நல்லா தெரியும். அதனால தான் உன் வேலை நேரத்துக்கு தொந்தரவு வராத மாதிரி நீ பொண்ணு பார்க்கறதுக்காக தேதி நேரம் வாரியா அட்டவணை போட்டு வச்சிருக்கேன். அதனால நீ எனக்கு இதில் எல்லாம் விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கேன் தாத்தா. நான் ஏற்கனவே உங்ககிட்ட தெளிவாக சொன்னனா இல்லையா? ஆக்ரோஷமாக வாதாடி கொண்டிருக்கும் தாத்தாவையும் தன் நண்பனையும் வேடிக்கை பார்த்து கொண்டு யாருக்காக பேசுவதென தெரியாமல் அமைதியாக தலை குனிந்தபடி நின்று கொண்டிருந்தான் நிலன். டேபிளுக்கு அந்த பக்கமாக தனக்கு எதிரே நின்று கொண்டிருக்கும் ஆதியையும் நிலனையும் மாறி மாறி பார்த்த அருணாச்சலம், டேய் உண்மையை சொல்லுங்க, நீங்க ரெண்டு பேரும் லவ் பண்றீங்களா என்று சந்தேகமாக வினவ, என்ன லவ்வா? வாயில் வைத்திருந்த உணவை பட்டென்று துப்பியபடி ஆதி நிமிர்ந்து கேட்க நிலனும் தரையை விடுத்து தலை நிமிர்ந்து தாத்தாவை பார்த்தபடி அலறினான். நீங்க பிஹேவ் பண்றதெல்லாம் பார்த்தா எனக்கு அப்படித்தான் தெரியுது. நகமும் சதையுமா எப்ப பாரு இரண்டு பேரும் ஒட்டியே திரியிறீங்க. நீங்க வேலைன்னு காரணம் சொல்றதெல்லாம் பொய்யோன்னு எனக்கு தோணுது. தாத்தாவின் குற்றச்சாட்டை கேட்ட நிலன் ஆதியை பற்றி தெரியல உங்களுக்கு, ஆனால் நான் கேர்ள் இல்லை, அப்படியே எனக்கு ஆம்பளைங்க தான் பிடிக்கும்னா கூட பிரசிடென்ட் ஆதி என்னோட டைப் இல்லை. அதிராமல் அழகாய் நிறுத்தி நிதானமாய் ஆதியை ஒரு பார்வை பார்த்து கொண்டே அவன் கூற, அப்படியா, இவன் உன்னோட டைப் இல்லையா, இருந்த சந்தேகமும் தீர்ந்துடுச்சு என்ற ரேஞ்சில் சந்தோஷமாக கேட்டார் அருணாச்சலம். ஏய், என்ன பேசுற நீ, எனக்கு என்ன குறைச்சல்? நிலனின் கூற்றை ஒற்றுக்கொள்ள முடியாமல் ஆதி பொங்கிக் கொண்டு வர, பரவாயில்ல பரவாயில்ல, அவன் டைப் இல்லைன்னா அது அப்படியே இருந்துட்டு போகட்டும், அதுக்காக அவங்ககிட்ட சண்டைக்கெல்லாம் போகாத. ஆதி, உண்மையை சொல்லு, இந்த பொண்ணு பார்க்குற விஷயத்துக்கு போய் ஏன் நீ இவ்வளோ டென்ஷன் ஆகுற? தாத்தாவின் கேள்விக்கு பதிலளிக்க ஆதி தயாராகும் போது மீண்டும் அலைபேசியிலிருந்து ஒளிவர ஆதியும் நிலனும் தங்களது அலைபேசியோ என்று அவரவர் பாக்கெட்டுக்குள் கைவிட, அட இப்ப என்ன, இது வேற நேரங்காலம் தெரியாம சத்தம் போட்டுக்கிட்டு என்று அருணாச்சலம் அவர் மொபைலை எடுத்து பார்க்க 10 மணி பிபி மாத்திரை சாப்பிட வேண்டிய நேரம் என்ற ரிமைண்டர் இருப்பதை வாசித்தவர், அச்சோ மறந்துட்டேனே என்று சத்தமாக கூவினார். மறுபடியும் ஏதோ நாடகத்திற்கான அலாரம் போல என நினைத்து கொண்ட ஆதி,
தாத்தா என்ன நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போய் உங்கள் நாடகத்தை பாருங்க, அதுக்கு தான் அலாரம் அடிக்குது என்று கிண்டலாக தாத்தாவிடம் பேசினான்.
டே ஆதி, பிபி மாத்திரை போடுறதுக்கு அலாரம் வச்சிருந்தேன்டா, அதுதான் இப்போ அடிக்குது. உன்னை நினைக்கும் போதுதான் எனக்கு பிபி ஏறிட்டே போகுது, தினமும் மாத்திரை சாப்பிட்டு இருக்கேன் என்று மொபைலை அவன் முகத்திற்கு எதிரே நீட்டி கத்தினார் அருணாச்சலம்.
அதுக்கு என்ன என்ன பண்ண சொல்றீங்க தாத்தா? நம்ம குடும்பத்தில் தான் பிபி எல்லோருக்குமே இருந்துச்சே. ஒருவேளை எதிர்காலத்தில் எனக்கு பிபி வந்தால் கண்டிப்பாக அதுக்கு நீங்கள் தான் பதில் சொல்லணும், பார்த்துக்கோங்க. அடே உன்ன. அதற்கு மேல் பேரனோடு வாதிட முடியாமல் அவ்வளவு நேரம் பேசிக்கொண்டிருந்ததன் விளைவாக தலைவலியே வந்துவிட்டது. அதே தலைவலியோடு தலையில் கை வைத்தவாறு சோஃபாவில் அமர்ந்தார் அருணாச்சலம். இதோ வந்துட்டேன் என்ற சத்தத்தோடு, இந்தாங்க நீங்க ஆர்டர் பண்ண சாப்பாடு என்று கை நிறைய எடுத்து வந்த தட்டுக்களை அந்த நீண்ட நெடிய டேபிளில் அடுக்க ஆரம்பித்தார் நேத்ராவின் தந்தை பாண்டியன்.
நல்லா சாப்பிடுங்க, வேற ஏதாவது வேணும்னா குரல் கொடுங்க என்று கூறிவிட்டு அடுப்பங்கரையில் நுழைந்தவர் பாத்திரங்களை துடைத்தபடியே தன் மனைவி மீனாட்சிக்கு உதவி கொண்டிருக்கும் மகளை பரிவாக பார்த்தார். அங்கிள், சிப்ஸ் தீர்ந்துடுச்சு, கொஞ்சம் அதை ரீஃபில் பண்ணி தரீங்களா என்று கேட்டுக்கொண்டே வந்த கஸ்டமரின் குரல் கேட்டு திரும்பியவர், நீங்க போங்க தம்பி, உங்க பாப்பாவுக்கு தானே சிப்ஸ் வேணும், இதோ போட்டு எடுத்துட்டு வரேன் என்று கூறிவிட்டு அவன் தந்து சென்ற பாத்திரத்தை வாங்கி கொண்டு வந்தவர், அம்மா என்ற மகளின் அலறல் சத்தம் அடுப்பங்கரையில் இருந்து கேட்க பயந்து போய் அவர்கள் அருகில் ஓடி வந்தார்.